உடல்நிலை தெம்பாக இருந்த வேளையில் எதுகை மோனையாக ஆளும் கட்சியை எதிர்த்து கேட்பதில் கலைஞரை யாரும் அடித்துக் கொள்ள முடியாது. தமிழின் அடிவேர் வரை பதம் பார்த்தவர். காலத்தின் கட்டாயம், உடல்நிலையின் உக்கிரத்தால் கடந்த சில மாதங்களாகவே கேமராவின் கண்களுக்கு கூட புலப்படாமல் இருக்கிறார். அந்த கட்டைக்குரலின் ஓசை அடங்கி மௌன கீதங்கள் மட்டுமே ஒலிக்கின்றன. Karunanidhi இன் உடல்நிலை குறித்து ஸ்டாலினும் அவ்வப்போது நிலவரத்தை தெரிவித்து வருகிறார். இருந்தபோதிலும் கண்ணால் பார்த்து பழகிய மக்களுக்கு இன்னும் ஜீரணிக்க முடியாமல் தான் உள்ளது இந்த விஷயம். Karunanidhi சட்டசபையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தற்போது வரை உறுப்பினராக இருந்து வருகிறார். அவரது சட்டமன்ற பணி அறுபது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதையொட்டி Karunanidhi இன் சட்டமன்ற வைர விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குளித்தலை தொகுதியில் போட்டியிட்டு வென்ற Karunanidhi ஒரு தடவை கூட தோல்வியை தழுவாதவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது தொன்னூற்று மூன்றாவது பிறந்த தினம் அடுத்த மாதம் ஜூன் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அப்போது Karunanidhi இன் சட்டசபை வைர விழாவையும் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையொட்டி இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா, அதிமுக தவிர அனைத்து கட்சிகளுக்கும் திமுக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டசபை பணி வைர விழாவில் அவர் பங்கேற்க மாட்டார் என திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கூறியுள்ளார். விழாவில் Karunanidhi பங்கேற்பாரா மாட்டாரா என ஊடகங்களில் விவாதம் தொடர்ந்து நடந்து வருகிறது. நிச்சயமாக உறுதியாக அவர் பங்கேற்க வாய்ப்பில்லை. ஒருவேளை டாக்டர்கள் அனுமதி அளித்தால் பங்கேற்கும் வாய்ப்பு உள்ளது என்று ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.